கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்கிறேன்.
அண்ணா ப்ளீஸ் எனக்கு இதுக்கு மட்டும் கொஞ்சம் ஆன்சர் பண்ணணும். நான் பழைய அகல் வச்சு கும்பிடுறேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அந்த அகலுக்கு பதிலாக நான் விளக்கு எடுத்து வச்சு கும்பிடணும்னு ஆசைப்படுறேன். அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அப்படி அந்த விளக்கு வச்சு கும்பிடும்போது நான் அந்த பழைய அகலை என்ன பண்ணணும்? அதுவும் இல்லாமல் அந்த அகலுக்கு பின்னாடி நான் கண்ணாடியை வச்சு கும்பிடுறேன். அந்த கண்ணாடியை நான் என்ன பண்ணணும்? ப்ளீஸ் தயவு செஞ்சு இதுக்கு எனக்கு ரிப்ளை பண்ணுங்க. நீங்கள் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. இதே மாதிரி ஒருத்தர் உங்ககிட்ட இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கல. நான் வீடியோலாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். எனக்கு இதை மட்டும் கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்கண்ணா. நான் அந்த அகலை வந்து அம்மையாக தான் நினச்சி கும்பிடுறேன். எங்கள் அம்மாவா அந்த கண்ணாடியில் அந்த ஜோதி ஒளி தெரியும் போது அதில் அவளே வந்து இருக்கிற மாதிரி தான் நினச்சி நான் இது வரைக்கும் நான் கும்பிட்டுட்டு இருக்கேன்.
மகிழ்ச்சி அம்மா, உங்களுடைய கேள்வி மிகவும் ஒரு அற்ப அற்புதமான ஒரு கேள்வி. ஏன்னா யாருமே இதை கேட்கல. அதாவது கன்னியை நீங்கள் முறைப்படி எடுத்திருந்தால் அகல் விளக்கில் வைத்து வணங்கியிருக்க மாட்டீர்கள். முறைப்படி எடுக்காத பட்சத்தில் அகல் விளக்கை வைத்து வணங்கியிருக்கிறீர்கள். ஆனால் இன்று நீங்கள் ஒரு நான்கு முக விளக்கு வாங்கி வைத்து வழிபட தயாராகி விட்டீர்கள் என்பதுதான் உண்மை. மகிழ்ச்சி. உங்களுக்கு இந்த அகல் விளக்கை தூர போடுறதுக்கு மனசு வராது. அதை கொண்டு ஒரு கடையில் கொண்டு விற்பனையும் செய்ய முடியாது. ஆகவே அது எத்தனை காலங்கள் உங்களிடத்திலே இருக்குமோ அத்தனை காலங்கள் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பக்கம் தீபம் ஏற்றாமல் வைத்து விடுங்கள். ஆனால் ஒரு தாழ்மையான ஒரு கருத்து, உங்கள் கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து வணங்குங்கள். பின்பு கண்ணாடி வச்சு வணங்கினேன்னு சொன்னீங்க. அந்த கண்ணாடியையும் உங்களுக்கே உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இல்லை உங்கள் குழந்தைகள் யாராவது இருந்தால் அந்த குழந்தைகளிடத்தில் கொடுத்து உபயோகப்படுத்த கொடுத்துருங்க. கண்ணாடிலாம் வைக்காண்டாம். அழகான என்ன இப்போ இந்த ப்ரொஃபைலில் கூட தெரியுது, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஏழை குடும்பத்தில் கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து வழிபட்டு வருகிறார்கள். அந்த வீட்டோட பேக்ரவுண்டை பாருங்கள். மிக விரைவில் அது அந்த இடம் ஒரு பெரிய பில்டிங் ஆகும்னு நான் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக ஆகும். அதே போன்று பின்னுக்கு கண்ணாடியோ எதுவுமே வைக்கலை. ஆக நீங்கள் அகல் விளக்கை உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு புறத்தில் ஒதுக்கி வைத்து விடலாம். கண்ணாடியை உங்கள் குடும்பத்தைச் சார்ந்த யாரோ ஒருவருக்கு கொடுத்து விடலாம். ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் வேறு யாருக்கும் கொடுக்க மனமில்லை என்றால் நீங்களே பயன்படுத்தி கொள்ளலாம். மகிழ்ச்சி உறவே, மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. ஐயா வணக்கம் ஐயா. நான் சென்னையில் ஆவடியிலிருந்து பேசுகிறேங்கய்யா. நீங்கள் இந்த வாரம் ஏதோ சென்னைக்கு வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
எப்போ வருவீங்கன்னு ஏதாவது சொல்ல முடியுங்களா ஐயா? எதுவும் விஷயம் எனக்கு இது தெரியல
கண்டிப்பாக நாளைய பதிவு இல்லை இல்லைன்னா நாளகன்னு உள்ள பதிவில் சென்னை எப்போ வருவேங்கிறத கன்ஃபார்மாக சொல்லிடுவேன். ஏன்னா வருகின்ற பத்தாம் தேதி இங்கே சாத்தான்குளத்தில் ஒரு கன்னி தெய்வத்தை எடுக்கிறார்கள். ஆகவே நான் பதினொன்றாம் தேதி அந்த கன்னி தெய்வத்தை பார்க்க செல்ல வேண்டும். எதுவாக இருந்தாலும் பதினோராம் தேதிக்கு பின்பு நான் நிச்சயமாக சென்னை வருகிறேன். மகிழ்ச்சி உறவை மீண்டும் அடுத்த பதிவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
ஐயா. அப்புறம் ஒரே ஒரு சந்தேகம், இப்போ உங்களை சந்திச்சு அந்த சந்தேகத்தெல்லாம் தீர்த்துக்கிற வரைக்கும் இப்போ வந்து எங்களுக்கு இப்போ வந்து எங்களுக்கு கன்னி மூலை அப்படிங்கிறது ஆஹ் சரியா இல்லைங்கய்யா வீட்டுல. இப்போ அந்த மாதிரி இல்லாத வரைக்கும் இப்போ நான் சும்மா பூஜை ரூம்லயே தான் அந்த இடத்துல வச்சு கும்பிடுறேன். ஆனா உங்க வீடியோ எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி வைக்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ உங்களை வந்து சந்திச்சு ஆஹ் அது விஷயமா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எப்படி முறைப்படி எடுக்கிறதுக்கு நீங்க எனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் பண்ற வரைக்கும் இப்ப நான் எப்படி சாமி கும்பிடுறதுங்க? அப்படியே இருந்து சாமி கும்பிடலாமா? இல்லைன்னா வடகிழக்கு மூலையில ஒரு ரூம் இருக்குங்க, ஈசானிய மூலையில. அந்த ரூமோடைய தென்கிழக்கு ஆஹ் தென்மேற்கு மூலை, கன்னி மூலை, அந்த மூலையில. ஆனா அதுவுமே கதவுக்கு பின்னாடி தான் வருது. கொஞ்சம் தள்ளினா மாதிரி கதவுக்கு உள்ள இல்லாம கொஞ்சம் அப்படி வச்சு கும்பிடலாமா? அதே மாதிரி நான் வந்து தனியாவே கன்னி அம்மாவை கும்பிடுறதுக்குன்னு ஒரு சின்ன பூஜை ஆஹ் அறை மாதிரி வாங்கியிருக்கேன் சின்னதா அந்த பாக்ஸ் மாதிரி வரும் இல்லையா, அது வாங்கியிருக்கேன். அது இப்போ அது இப்போ மீன் டைம் இப்போ வரைக்கும் எப்படி கும்பிடுறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
மகிழ்ச்சி அம்மா, உங்களுடைய ஆடியோவை கேட்டேன். நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்கள்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும், அந்த வீட்டை வீடியோ எடுத்து எனக்கு, அதாவது பொறுமையாக தலைவாசலிலிருந்து வீட்டுக்குள் வருவது போன்று வீடியோ எடுக்கணும். அப்போ அந்த கன்னிப்பதி எங்கே இருக்குங்கிறதையும் அப்படியே நடந்து போய் வீடியோ எடுக்கணும். மெதுவாக நடந்து செல்ல வேண்டும். எனக்கு அதை வீடியோவாக பதிவு பண்ணி அனுப்புங்க. நான் அதை பார்த்துட்டு இதில் ஏதாவது குறைபாடுகளோ மாற்றங்களோ செய்யணுமாங்கிறத நான் சொல்கிறேன். அதெல்லாம் விட நீங்கள் இன்னும் முறைப்படி எடுக்கவில்லை. அதனால் நீங்கள் வழிபடுற முறையில் ஏதாவது சிறு தவறுகள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சரி பண்ணிக்கலாம். மகிழ்ச்சி உறவை மீண்டும் அடுத்த கேள்வியை வாசித்து அதற்கு பதிலளிக்கிறேன். கன்னி தெய்வம் பற்றி பேசிலே வீட்டில் ஏதாவது பிரச்ச அதை தெளிவாக எழுதியிருக்கலாமே, நீங்கள் எழுதின வார்த்தைகளே தப்பு. கன்னி தெய்வம் பற்றி பேசினாலே அப்படின்னு போடணும். பேசிலே அப்படின்னா என்ன தமிழ்? கன்னி தெய்வம் பற்றி பேசினாலே வீட்டில் ஏதாவது பிரச்சனை வருதே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆனால் நீங்கள் அதை எழுதின முறை தான் தப்பு. பேசினா பேசினாலேன்னு போடுறதுக்கு பதிலாக பேசிலே அப்படின்னு போட்டிருக்கீங்க. தயவு செய்து நீங்கள் எனக்கு பதிவை அனுப்பும் பொழுது வாசித்து விட்டு அனுப்புங்கள், நல்லா இருப்பிய. தயவு செய்து. அதாவது உங்கள் வீட்டில் நீங்கள் கன்னி தெய்வத்தை பற்றி பேசுகிறீங்க, அப்போ உங்களுக்கு வந்து பா பிரச்சனை வருதுன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே நிச்சயமாக துஷ்ட தேவதைகளோ இல்லைன்னா துஷ்ட ஆவிகளோ உள்ளே இருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அவர்கள் உங்கள் தெய்வத்தை உள்ளே எடுத்துவிட்டால் இந்த தெய்வங்கள் வந்தவுடனே அந்த பில்லி சூனிய ஏவல் இந்த பேய் பிசாசுகளை அடித்து விரட்டுவார்கள். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை வரக்கூடாது என்பதற்காகவே உங்களை பயமுறுத்துவதற்காக இது போன்று பல காரணங்கள் உங்கள் வீட்டில் நடக்கலாம். அச்சம் வேண்டாம். தொடர்ந்து பேசுவதை நிறுத்திவிட்டு உங்கள் கன்னி தெய்வத்தை எடுத்து வணங்குங்கள். பேச்சு பேச்சாக இருந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. பேச்சு வீச்சாக இருந்தால் மட்டும்தான் பிரயோஜனம். ஆகவே கன்னி தெய்வத்தை எடுத்து வணங்குங்கள். வீச்சு வீச்சாகவே இருக்கும் கன்னி தெய்வத்தின் மூலமாக அந்த சைத்தான்களுக்கு. மகிழ்ச்சி. அடுத்த கேள்வியை வாசித்து பதிலளிக்கிறேன். அப்பா, நான் நாகராஜ், திருப்பூரிலிருந்து. நான் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். அப்பா, வீட்டில் ஆறு மணிக்கு கன்னியம்மாவுக்கு விளக்கு போடுவேன். அவங்க வீட்டிற்கு வருவாங்க. அப்பா, பன்னீர் வாசம் வரும். அப்பா, தற்போது வேறு வீடு மாறிவிட்டோம், பக்கத்து தெரு. இந்த வீட்டிலும் விளக்கு போடுறேன். கன்னியம்மா வீட்டிற்கு வந்துருவாங்களா சொல்லுங்க என்று கூறியிருக்கிறார். நீங்கள் எந்த ஊர்லேருந்து விளக்கு போட்டாலும் சரி, அந்த இடத்துக்கு அந்த அம்மா வருவாங்க. ஆனால் மிக விரைவில் சொந்த வீடு போட்டு அந்த இடத்துல நீங்கள் அந்த கன்னி தாயை அழைக்க மனதார வாழ்த்துகிறேன். அடுத்தபடியாக ஒரு ஆடியோ, அந்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை. ஆஹ் ஐயா, இந்த பதிவுகளை எல்லாத்தையும் கேட்டு உண்மையிலேயே நானே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ஆரம்பத்துல போடும்போது நானே மெசேஜ் பண்ணியிருப்பேன். ஆஹ் என்ன பண்ணியிருப்பேன்னா, இந்த மாதிரி எல்லாருமே டவுட்டு கேட்குறாங்க, அவங்க எல்லாரும் எடுத்து அவங்களுடைய அனுபவத்தை வந்து சொ சொல்லக்கூடிய ஒரு இது வரும் அப்படின்ற மாதிரி போட்ட மாதிரி பேசுன மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு. அதை நான் இப்போ பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒவ்வொரு கன்னிக்கும் வந்து கன்னி தெய்வத்தின் குறிப்பிடமாக இருக்கக்கூடிய ரூபினிசா லைசா லத்தை அவர்களுடைய பீடத்திலிருந்து இத்தனை பேர் நன்மை அடைஞ்சிருக்காங்க அப்படின்றதுதான் உண்மை. ஆனா இன்னும் அது பெருகணும், இன்னும் எல்லா கன்னிகளும் வந்து நலம் பெறணும். அதுக்குண்டான எல்லா உழைப்பும் நீங்க செய்யணும். உங்களுக்கு நாங்க வந்து உதவியா நிக்கணும். கன்னி தெய்வத்தினுடைய இதை புரிதலை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு தனி பக்குவம் வேணும். அந்த பக்குவம் இல்லாதவங்க வந்து கண்டிப்பாக கன்னி தெய்வத்தின் பக்கத்துல கூட அவர் நெருங்க முடியாது. நம்ம என்னுடைய வீட்டுல நான் எடுத்து பார்க்கும்போது கன்னி தெய்வம் வந்து பரிபூர்ணமாக என் கூடயே என்னுடைய என்னுடைய குடும்பத்தோடைய பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு சந்தோஷம். அது ஏற்ற இறக்கங்கள் எல்லாமே வாழ்க்கையில வரும். ஆனா வந்தாலும் இந்த கன்னி தெய்வத்தினுடைய ஒரு ஒத்துழைப்பும் அவங்களுடைய கூட செயல்படக்கூடிய இதுவும் நமக்கு வந்து நன்றாக புரிகிறது. அதிசயங்களை எல்லாரும் வந்து ஆரம்பத்துல பார்த்தாங்க. அதை விட கோடி கோடியான அதிசயங்களை அவங்கவுங்க கன்னி தெய்வத்திட்ட நீங்க பார்ப்பீங்கன்னு சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க. அது முற்றிலும் உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. ஒவ்வொரு கன்னி தெய்வத்தை எடுக்கக்கூடிய அத்தனை வீட்லையும் ஒவ்வொரு ஏகப்பட்ட அதிசயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கெல்லாம் வந்து எல்லா முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய கன்னி தெய்வத்தின் குறிப்பிடமாக இருக்கக்கூடிய ரூபினி லைசாலத்தை அவர்களுக்கு தான் போய் சேரும். ஏன்னா அவர்களுடைய வழிகாட்டுதல் தான் இத்தனை பேர் நாங்க வந்து பயனடைஞ்சிட்டு இருக்கிறோம்.
மகிழ்ச்சி. உங்களை மனதார வாழ்த்துகிறேன். இதுவும் ஒரு சாட்சி போன்றுதான். நிச்சயமாக அருமையாக பேசினீர்கள். ஒவ்வொரு ஒரு வீட்டிலும் கன்னி தெய்வத்தின் மூலமாக பல அதிசயங்களை காண இருக்கிறோம் என்பதை அருமையாக பேசினீர்கள். நம்பிக்கை உள்ள பிள்ளைகள் நிச்சயமாக பல அதிசயங்களை காண்பார்கள். நம்பிக்கையற்ற பிள்ளைகள் அதிசயத்தை கொஞ்சம் லேட்டாக காண்பார்கள். ஏன்னா எப்படினாலும் நம்பி தான் ஆகணும், நம்பாமல் விட போகிறதில்ல. கன்னி தெய்வத்துடைய அருமை என்னன்னு அந்தந்த பிள்ளைகள் எடுத்து வணங்கக்கூடிய பிள்ளைகள் நிச்சயமாக ஒரு காலத்தில் இங்கே வருகை தந்து அனைத்து விஷயத்தையும் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் எப்படி இருக்கணும்? நம்பிக்கையோடு இருக்கணும். அந்த கன்னி தெய்வத்தை முழு தினமும் நினைத்து அனுதினமும் நினைத்து நீங்கள் நம்பி பிடித்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை வளமடையும். இவருடைய சிந்தனை ஒரு நற்சிந்தனை. மனதார பிறர் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு அன்பு பிள்ளை. வெளிநாட்டில் டிரைவர் வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் கூட நம் நாட்டில் உள்ள ஏழைகளுக்கு ஏதாவது கன்னி தெய்வத்திற்கு உதவி செய்ய வேண்டுமா, கன்னி தெய்வ பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வேண்டுமா என்று அனுதினமும் நினைக்கக்கூடிய ஒரு பிள்ளை. அப்படி நினைக்கக்கூடிய பிள்ளைகள் தான் என்னோடு தொடர்ந்து பயணம் செய்ய முடியும். சுயநலமாகவும் தன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன வேண்டுமோ என்று அதை மட்டும் பார்க்கக்கூடிய பிள்ளைகள் என்னை பின்தொடர்ந்து வருவதென்பது மிகவும் கடினம். அவர்கள் என் மூலமாக வாழ்வார்கள், என் மூலமாக கன்னி தெய்வத்தை பெறுவார்கள், வெற்றி அடைவார்கள். நான் கடந்து சென்று கொண்டே இருப்பேன். ஏனென்றால் தர்ம சிந்தனை இல்லாத எவரும் என்னோடு பயணம் செய்ய இயலாது. மகிழ்ச்சி. கன்னி தெய்வத்திற்காகவே வாழ்கிறோம், கன்னி தெய்வத்திற்காகவே பேசுகிறேன், கன்னி தெய்வத்திற்காகவே நான் என் வாழ்நாள் முழுக்க உழைத்து கொண்டே இருப்பேன் என்பதை உறுதியாக கூறிக்கொண்டு இதோ அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன். இன்னொன்று உறவுகளை நீங்கள் புரிஞ்சுக்கணும், எனக்கு நேரமே கிடைப்பதில்லை. இப்பொழுது கூட இந்த பதிவை நான் அதிகாலை இரண்டு இருபத்தி ரெண்டுக்கு பதிவை ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்போ இவ்வளோ நேரம் என்ன செஞ்சிட்ருக்கேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு குழந்தைக்கு கன்னி தெய்வத்தை பற்றி பேசி கொண்டு தான் இருப்பேனே தவிர நான் சும்மா இருக்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு கிடையவே கிடையாது. இன்றைக்கி கூட காலையில் என்னுடைய மனைவி கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. அப்பா, இத்தனை லட்ச ரூபா இத்தனை கோடி ரூபா போட்டு ஒரு கடை வச்சுருக்கீங்களே, அந்த கடைக்கு காலையில் ஒரு முறையும் மாலை ஒரு முறையும் நீங்கள் போயிட்டு வரலாமே, நீங்கள் போய் இருந்தால் வியாபாரம் நடக்குமே, நீங்கள் போகாமல் வேலைக்கு வருபவர்கள் சரியாக வருவதில்லை, அந்த கடையுடைய வியாபாரமும் கெட்டுக்கொண்டு இருக்கிறதே என்று மிகவும் வருத்தப்பட்டாள். மறு செகண்ட்லேயே எந்திரிச்சேன், குளித்தேன், கிளம்புறதுக்கு சட்டையை மாட்டிட்டு அப்படி வீட்டிலேருந்து வெளியே கால் வச்சேன். விடுமா விதி, கன்னி தெய்வத்தின் எண்ணங்களை பூர்த்தி செய்ய இருக்கக்கூடிய ஒரு மகனை தன் மனைவி நினைத்தால் அனுப்பிவிட முடியுமா? விதி வலியது என்பது போல கன்னி தெய்வம் எனக்கு ஒரு மிகப்பெரிய வேலையை தந்து விட்டார்கள். காலையிலேயே சரியாக மணி பத்து முப்பதுக்கு ஒரு மிகப்பெரிய வேலை. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண் குழந்தைக்கு பேய் கோளாறு. அத்தைகளை நம்பி வீட்டில் வந்து இறங்குகிறார்கள். கடையா கன்னி தெய்வமா பேயா, என்ன முடிவெடுக்க? கடையா கன்னி தெய்வமா பேயா, என்ன முடிவெடுக்க? நான் ஒரு முடிவெடுத்தேன். இந்த குழந்தையின் உயிர், இந்த குழந்தையின் மானம். ஆகவே பேய் இருந்தால் மானம் கப்பலேறிவிடும் என்பது போல அந்த பேய் முதலில் அழிப்பது அந்த குழந்தையின் மானத்தை, பின்பு உயிரை. ஆகவே இந்த பிள்ளையை காப்பாற்ற வேண்டுமே என்ற ஒரே நோக்கத்தோடு மாட்டிய சட்டையை கலட்டி வீட்டில் போட்டுவிட்டு பனியனும் லுங்கியோடும் மீண்டும் அத்தைகளின் பதியில் வந்து அமர்ந்தேன். அமர்ந்தது மட்டுமல்ல, அந்த பேய்க்கு இன்று விழுந்த அடி நிச்சயமாக அடுத்த ஆடியோவாக உங்களுக்கு போடுகிறேன். ரொம்ப எடுக்கலை வீடியோ, கொஞ்சம் முட்டு முட்டுன்னு போட்டு முட்டை வச்சாங்க. பேய் தானாக சொல்லிச்சு, இனிமேல் இந்த பிள்ளைகிட்ட வரமாட்டேன், நான் போயிருந்தேன் அப்படின்னு. ஆகவே அன்பு பிள்ளைகளே, யார் நினைத்தாலும் என் பணி கன்னி தெய்வங்களுக்காகத்தான் ஓடிக்கொண்டிருப்பதை நான் உணர்கிறேன். நானே நினைத்து இன்று கடைக்கு செல்ல வேண்டும், இன்று கடையில் முழுவதுமாக இருக்க வேண்டும் என்று செல்லும் தருவாயில் கூட என்னால் செல்ல முடியவில்லை. கன்னி தெய்வமே துணை என்பது போல எனக்கென்று என்ன உண்டோ அதை நம் அத்தைகள் தருவார்கள். எனக்கென்று என்ன உண்டோ அதை நான் உங்களுக்கெல்லாம் தரக்கூடிய அந்த கன்னி தெய்வங்கள் நான் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவார்கள். தருவதுதான் அத்தை. நான் வாழ வேண்டும் என்று நினைக்கும் கன்னி தெய்வங்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். அதனால் நான் இன்னொரு கன்னி தெய்வம் எனக்கு தரோன்னு நான் சொல்ல மாட்டேன். அனைத்து கன்னி தெய்வங்களுக்கும் உழைப்பவன் நான். நான் வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். எனக்கென்று எந்த கன்னி தெய்வமும் இதுவரை கணக்கு கூட சொன்னது கிடையாது. ஒரே வார்த்தையாக சொல்லிவிடுவார்கள், நீங்கள் அம்மாவின் பிள்ளை, உங்களுக்கு நான் கணக்கு சொல்லவா, நீங்கள் நல்லா இருப்பீங்க. இதோடு முடிச்சிருவாங்க கன்னி தெய்வங்கள். ஆகவே நூறு சதவிகிதம் நாம் கன்னி தெய்வங்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட பிள்ளைகள் வெளிநாட்டில் இருந்தாலும் கன்னி தெய்வத்தை வணங்க நினைக்கக்கூடிய பிள்ளைகள் பண பிரச்சனை ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நான் என்னால் என்றதை தர்றேன்னு சொல்லக்கூடிய ஒரு உறவு. ஆகவே இதை போன்று பல பிள்ளைகளை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். நூறு சதவிகிதம் ஒரு நாள் இல்லை என்றாலும் ஒரு நாள் இங்கே மற்ற மக்களுக்கு இலவசமாகவே கன்னி தெய்வத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியும் வரும் என்று நம்பிக்கை இருக்கிறது. அதற்கும் அத்தைகளின் ஆசீர்வாதம் இருந்தால்தான் நடக்கும் என்பது எனக்கு தெரியும். பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
அண்ணா, இன்னைக்கு பேசின சிஸ்டர்னா, இன்னைக்கு நம்ம கேட்ட வீடியோங்களன்னா பேசின சிஸ்டர் பேசின எல்லா எழுத்துக்களும் உம் அஹ் எப்படி சொல்றது, நாங்க உங்ககிட்ட பேச முடியாதது, உங்ககிட்ட நாங்க சொல்லாத ஒரு விஷயத்தெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்கண்ணா. நாங்க என்ன நினைச்சு உங்களை உம், ஒரு எப்படின்னா ஒரு பெரிய ஒரு விஷயமா உங்களை நாங்க பாக்குறோம். அது வந்து எனக்கெல்லாம் சொல்லவே தெரியல. ஆனா வந்து அந்த சிஸ்டர் அவ்வளோ அழகா வந்து உங்களை பத்தி நாங்க இப்படி எங்க உயிரா நினைச்சிருக்கோம், எங்க உயிரை திருப்பி கொடுங்க, இந்த அன்னைக்கு மெசேஜ் போடுங்க அப்படி அந்த உணர்வுபூர்வமா சொன்னதெல்லாம் சான்ஸே இல்லைண்ணா.
மகிழ்ச்சி அம்மா. நிச்சயமாக நீங்களெல்லாம் என்னை உயிராக நினைக்கும் பொழுது நான் யார்? நானும் உங்களை உயிராகத்தானே நினைப்பேன். மகிழ்ச்சி அம்மா, வாழ்த்துக்கள். திண்டுக்கலை சேர்ந்த அன்பு சகோதரிக்கு வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
அந்த வீடியோ கேட்க கேட்கனா ஆஹ் ஒரு தடவை இல்ல பல தடவை என் உடம்பு புல்லரிச்சதுங்கண்ணா. எவ்வளோ ஒரு சந்தோஷம், நீங்க சந்தோஷப்பட்டீங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியுதுண்ணா. ஆனா கேட்கும் போது எங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்குமே சந்தோஷமா இருந்திருக்கும்ண்ணா. நான் நான்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்கேண்ணா. நம்ம சொல்ல வேண்டியது நம்ம நம்ம மாதிரி இன்னொரு அக்கா வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்குங்கண்ணா.
மகிழ்ச்சி அம்மா, என்னுடைய நன்றியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
ஆனா இதுக்கு முந்தைய பதிவுலண்ணா கன்னி தெய்வம் எடுத்தவங்க வந்து என்னென்ன மிஸ்டேக் பண்றாங்க அப்படின்னு நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா அது வந்து எனக்கான மெசேஜ் மாதிரியே இருந்துச்சுங்கண்ணா. ஆஹ் ரொம்ப நன்றிங்கண்ணா. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாவே இருக்குண்ணா. இந்த மெசேஜ் கேட்டு இந்த நாளே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி எனக்கு ஒரு
மகிழ்ச்சி அம்மா. நிச்சயமாக நம்முடைய பதிவுகள் அனைத்துமே அனைத்து கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய பிள்ளைகளுக்கான பதிவுகள், யாரோ ஒருவருக்கான தனிநபருக்கான பதிவுகள் அல்ல. அதனால்தான் அனைத்து உறவுகளிடம் நான் சொல்லக்கூடியது, பதிவுகளை நிதானமாக கேளுங்கள், எந்த பதிவையும் கடந்து சென்று விடாதீர்கள் என்று அடிக்கடி நான் கூறுவதுண்டு. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்டு பதிலளிக்கிறேன்.
கண்டதே தொலை பூமிசாலை சம தொலை கண்டதே தொலை எனக்கு சாமி உம்மா பிடிக்கும்.
ரொம்ப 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 சந்தோஷம் அன்பு செல்வமே, அன்பு செல்வமே. சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. என்ன ஒரு குரல்! உன் மழலை குரலை கேட்டேன், மனமிறங்கி சொல்கிறேன். வாழ்க பல்லாண்டு. நோய் நொடியின்றி வளமோடும் செல்வ செழிப்போடும் கல்வி செல்வத்தோடும் நீ வாழ உன்னை வாழ்த்துகிறேன் அன்பு தாயே.
பரியம்மா கன்னியம்மா போத்தி நம்ம சாமி எனக்கு பும்மா பிடிக்கும்.
<laughs> கன்னியம்மா கன்னியம்மா போற்றி, கன்னியம்மா கன்னியம்மா போற்றி. நம்ம சாமி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அற்புதமான குரலில் கூறிய அன்பு பிள்ளையே, இதே வார்த்தைகள் நீ வளர்ந்து பெரியவளான பிறகும் இப்படியே நீ கூற உன்னை நான் எதிர்பார்த்து கொண்டே இருப்பேன். என் ஆயுசு உள்ளவரை உன்னை போன்ற குழந்தைகளை நான் இந்த கன்னி தெய்வங்களை வழிபட வைப்பதே மிகப்பெரிய சிறப்பு. இருந்தாலும் எனக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டு. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கர்வமும் உண்டு. பல வீடுகளில் இன்று தீபம் எரிவதற்கு ஒரு காரணமாக என்னை பயன்படுத்தி கொண்டு இருக்க கொண்டு இருக்கக்கூடிய கன்னி தெய்வங்களை நினைத்து நான் மிகப்பெரிய பெருமை அடைகிறேன். அனைத்து கன்னி தெய்வங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை காணிக்கையாக்குகிறேன். மகிழ்ச்சி அன்பு செல்வமே, உன் குரலை கேட்டதும் என்ன பேசவென்று தெரியவில்லை. இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும்னு தான் சொல்லணும்னு தோணுது. ஒரு இரண்டு மூன்று வயது உள்ள ஒரு குழந்தை இந்த அளவிற்கு இத்தனை குழந்தைகள் என்னிடத்தில் பேசும் பொழுது இதை விடவா எதையும் சாதித்து விட முடியும்? இதுவே மிகப்பெரிய சாதனை என்று தோன்றுகிறது. மகிழ்ச்சி. இன்னும் உன்னை போன்று பல குழந்தைகள் வர வேண்டும், இப்படி பேச வேண்டும், அதை இந்த மக்களெல்லாம் கேட்க வேண்டும். நன்றி. அடுத்த பதிவை, அடுத்த கேள்வியை நானே உளறுகிறேன் என்று நினைக்கிறேன். குழந்தையின் குரலை கேட்டவுடன் என் சிந்தனையே கொஞ்சம் அப்படி <laughs> சந்தோஷத்தில், சரி, சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்வோம். பதிவில் பேசியவர்கள் கூறியதும் உண்மை, தாங்கள் கூறியதும் உண்மை. அண்ணா, உங்களை எங்களுக்கு காட்டி தந்து அருளிய கன்னி தெய்வங்களுக்கும் அத்தைகளுக்கும் கோடான கோடி நன்றி. நானும் டைப் பண்ணவோ ஆடியோ போடவோ மனதில் நினைப்பேன், ஆனால் முடிவதில்லை. அத்தைகள் ஆசீர்வாதம், உங்களின் ஆதரவும் ஆசியும் எங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். அண்ணா, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை என்று கூறியிருக்கிறார். அன்பு உள்ளமே, நிச்சயமாக என்னுடைய துணை இருந்து கொண்டே இருக்கும். அத்தைகளின் துணையும் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே கன்னி தெய்வத்தின் துணை நம் அனைவருக்குமே இருக்கும் என்பதை தெளிவாக கூறுகிறேன். உங்களை போன்ற உறவுகள் தான் என்னை இந்த அளவுக்கு இங்கே கன்னி தெய்வத்திற்கு உழைக்க வைக்கிறது. இங்கே கன்னி தெய்வத்தை பற்றி நான் பேசும் பொழுது அதற்கான கேள்விகளை அப்படியே அள்ளி தந்து கொண்டிருக்கும் உறவுகளுக்கெல்லாம் நான் மனதார வாழ்த்துகிறேன். நிச்சயமாக ஒவ்வொரு பதிவும் கொஞ்சம் லேட்டாக தான் வருது. கூடிய சீக்கிரமே அனைத்து கேள்விகளுக்கும் உடனுக்குடனே பதில் தர்ற அளவுக்கு நான் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். கொண்டு வந்துடுவேன். அதனால தான் இப்போல்லாம் மூணு பதிவு ரெண்டு பதிவுன்னு போட்டுட்ருக்கிறேன். மகிழ்ச்சி உறவே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்தே விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை.